AI தொழில்நுட்பத்தை தேர்வு செய்து படிக்கலாமா? எதிர்காலம் எப்படி? இந்தியா முழுவதும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு பெரும்பாலும் முடிவடைந்த நிலையில், உயர்கல்வியில் எந்த படிப்பில் சேரலாம் என பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் விவாதித்து வருகின்றனர். இந்தியாவில் கலை, அறிவியல் படிப்புகளுக்கு அடுத்து பொறியியல் படிப்புகளில் சேர அதிக மாணவர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகள் ஒரு டாக்டராகவோ பொறியாளராகவோ ஆவதை விரும்புகிறார்கள். அண்மைக்காலமாக ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக பொறியியல் துறையில் உயர்கல்வி பயில வேண்டும் என்று பல மாணவர்கள் விரும்புகின்றனர். குறிப்பாக பொறியியல் படிப்புகளில் AI, machine learning, quantum computing போன்ற துறைகளை தேர்வு செய்து படிக்க மாணவர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த படிப்புகளை எங்கு படிக்கலாம், படித்த பிறகு எந்த துறைகளில் வேலைக்குச் செல்ல முடியும் என கல்வியாளர்கள் வழிகாட்டுகின்றனர்.
செயற்கை நுண்ணறிவு AI என்றால் என்ன? AI அல்லது செயற்கை நுண்ணறிவு என்பது மனித நுண்ணறிவு தேவைப்படும் பணிகளை இயந்திரங்கள் செய்ய வைக்கும் அறிவியல் ஆகும். AI என்பது கற்றல், பகுத்தறிவு மற்றும் சுய திருத்தம் போன்ற செயல்பாடுகளை உள்ளடக்கியது. இது இயந்திரங்கள் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ளவும், புதிய உள்ளீடுகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளவும், மனிதர்களைப் போன்ற பணிகளைச் செய்யவும் அனுமதிக்கிறது. கணினிகள் இன்ஸ்ட்ரக்ட் ஃபெச் எக்ஸிக்யூட் சுழற்சிகளை நம்பியிருக்கும் அதே வேளையில், AI இயந்திரங்களை உணரவும், புரிந்து கொள்ளவும், செயல்படவும் உதவுகிறது. இது குறியீட்டு அல்லாத வழிமுறை செயலாக்கத்தை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் வடிவங்கள் மற்றும் உறவுகளை அடையாளம் காண ஹூரிஸ்டிக்ஸை நம்பியுள்ளது. பேச்சு அங்கீகாரம், உரை பகுப்பாய்வு மற்றும் பார்வைக்கு AI பயன்படுத்தப்படுகிறது. இதில் இயந்திர கற்றல், வடிவ அங்கீகாரம், பெரிய தரவு, நரம்பியல் நெட்வொர்க்குகள், சுய வழிமுறைகள் போன்ற தொழில்நுட்பங்கள் அடங்கும்.